நோக்கத்தை புரிந்து கொண்டு உடனடியாக இருக்கின்ற துப்பாக்கிகளை குண்டுகளை வைத்து சுடுங்கள் என்றுதான் சொன்னார். எனவே இதையெல்லாம் நாம் காலம் தாழ்த்துவதற்கான ஒரு விஷயம் அல்ல. ஒரு காட்டு பன்னி ஒரு ஆள் அடிச்சிருச்சுன்னா அந்த லைஃபை நம்மளால திரும்பி தர முடியாது. ஒரு பேப்பர் போனா அதுக்கு மரம் வேணுங்க. பேப்பர் உற்பத்தி பண்றதுக்கு உட்பல்புல வேணும். பேப்பர்லெஸ் ஆபீஸ் இன்னைக்கு நிறைய நம்ம வரணுங்கிற எண்ணம் எல்லா பக்கம் இருக்கு. ஒரு வாட்ஸ்அப் செய்தியை ஸ்கிரீன்ஷாட்டா வச்சிருங்க. பேப்பர்ல தான் எழுதி கொடு. கோவையிலும் பொள்ளாச்சியிலும் இருக்கிறதா இல்லையா என்று மட்டும் மாவட்ட ஆட்சியர் கேட்டு சொன்னா பரவாயில்லைங்க.
சொல்லிட்டேன், ப்ரொக்யூர்மெண்ட் வந்தாங்க.
இல்ல இல்லைங்க, இது வந்து மூணு நாலு மாசமா பதிவே சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, அவங்க எக்ஸாக்ட் எக்ஸாக்ட் ஸ்டேட்டஸ் ரேஞ்ச் வரை அவங்க வாங்க சொல்றோம்.
எத்தனை துப்பாக்கி இருக்குது இல்ல
இப்போ இமீடியட்லி வந்து இல்லாமல் ஒரு டிஎஃப்ஓ கிட்ட it will get detailed report. இப்போ இமீடியட்லி அவங்க ரேஞ்ச் வாரியா தனித்தனியா சொல்றது பதிலாக டிஎஃப்ஓல இருந்து காம்ப்ரஹென்சிவ் ரிப்போர்ட் வாங்கி.
அப்படின்னா நம்ம தனியா ஒரு மீட்டிங் ஒன்னா ஆட்சியர் அலுவலகத்துல வச்சாதான் விவசாயிகளுக்கு ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஏன்னா இது மிகப்பெரிய சப்ஜெக்ட், பாதிப்பு நிறைய இருக்குது. அந்த பாதிப்பு ஆகிற இடங்களிலே நாம் இருந்தால்தான் அந்த வலி தெரியும். இது வலி தெரியாதவர்கள் இந்த முடிவை எடுப்பதை போல ஒரு தோற்றம்.